Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கேன் என்றால், வெய்ஸ் your spirit, ஆவியை நிறுத்துப்பார். என்னடா இது ஆவியை நிறுத்து பார்க்கின்றேன் என்று சொல்ல யோசிக்கலாம். அதற்கு முன்பதாக உங்களோட ஒரு நான் வேத வசனத்தை நான் ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவியை நிறுத்து பார்க்கின்றார். இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் தெளிவாக சொல்லுன்ற ஒரு காரியம், எங்களுடைய வழிகள், அதாவது எங்களுடைய யோசனைகள், நாங்கள் சிந்திக்கும் காரியங்கள், நாங்கள் எடுக்கும் முடிவுகள் எங்களுக்கு அது சரியாகவும் நல்லதாகவும் சுத்தமானதாக தான் தெரியும். உண்மையும் அதுதான் இல்லையா? நாங்கள் யோசித்தா அது எங்களோட பார்வைக்கு ஓகே, நான் செய்கிறது சரி, நான் யோசிச்சா சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு நினைப்பு இருக்கிறது. ஒரு சில நேரத்தில் யாராச்சும் வந்து, இல்லை தம்பி நீங்கள் செய்கிறது பிழையான காரியம், நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, உங்களோட யோசனை பிழை அப்படின்னு சொல்லி ஆண்டவரால் உணர்த்தப்பட்டு சொன்னார்களா இருந்தால் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொண்டு மாற்றுவாங்க. மேலும் சிலர் இல்லை, நான் பிடிச்ச முயலுக்கு மூன்று காலத்தானு சொல்லி அவர்களுடைய சிந்தனைகளிலிருந்து வழிகளிலிருந்து மாற மாட்டாங்க. ஆனால் பேசிக்காகவே மனிதர்களாகிய எங்களுக்குள்ள நாங்கள் நினைக்கும் வழிகள், நாங்கள் செய்யும் காரியங்கள், எங்களுடைய நினைவுகள், சிந்தனைகள் எல்லாம் சுத்தமானவைகளும் செம்மையானவைகளும் நல்லவைகளும் என்றுதான் எங்களுக்குள்ள ஒரு சிந்தனை இருக்கும். ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? கர்த்தரோ ஆவியை நிறுத்து பார்க்கின்றார். அதாவது எங்களுடைய வழிகள், எங்களுடைய சிந்தனைகள், நாங்கள் எடுக்கும் முடிவுகள் அது உண்மையாகவே சுத்தமானதா, அல்லது எங்களுடைய பார்வைக்கு அது சுத்தமாய் தெரிகின்றதா, அது உண்மையாகவே நல்லதா, அல்லது பார்வைக்கு அது நன்றாக தெரிகின்றதா, அது உண்மையாகவே ஆசீர்வாதமானதா, அல்லது போலியான சாத்தானின் தந்திரங்களால் சூழப்பட்டதா அப்படி என்று சொல்லி எங்களுடைய முடிவுகளை ஆண்டவர் நிறுத்து பார்க்கின்றார். எங்களுடைய ஆவியை ஆண்டவர் நிறுத்து பார்க்கின்றார். அதாவது எப்படி என்றால், ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க பார்வைக்கும் பேச்சுக்கும் நல்லவர்கள் போல இருப்பாங்க, ஆனால் உள்ள ஃபுல்லாகவே விஷம் இருக்கும். அவங்க பேசுறதெல்லாம் மற்றவர்களுக்கு நன்மையானதான் தோன்றும். அவர் சொல்லுகின்ற யோசனைகள், அவர் சொல்லுகின்ற வழிகள் எல்லாமே ஆசீர்வாதமானதும் சுத்தமானதுமாக தான் தோன்றும். ஆனால் உள்ள அவ்வளோ விஷம் இருக்கும். அது யாருக்கு தெரியும்? கர்த்தராகிய ஆண்டவருக்கு தான் தெரியும். ஏனென்றால் அவர் மாத்திரம்தான் ஆவிகளை நிறுத்து பார்க்கக்கூடிய தேவன். மனிதர்களால் யோசிக்க முடியாத தூரத்திற்கும், மனிதர்களால் போக முடியாத ஆழத்திற்கும், மனிதர்களால் கடக்க முடியாத கற்பனைக்கும் எங்களுடைய கர்த்தராகிய ஆண்டவருக்கு போக இயலும். நாங்கள் எடுக்கும் முடிவுகள், நாங்கள் தெரிவு செய்யும் வழிகள் சுத்தமும் செம்மையுமானதா என்று சொல்லி அவரால் மட்டும்தான் ஆராய்ந்து நிறுத்து பார்க்க முடியும்.
இந்த காரியத்தை தான் இந்த வார்த்தை மூலம் ஆண்டவர் எங்களோடு பேசுகின்றார். சில நேரத்துல எங்களுடைய வாழ்க்கையில நாங்க என்ன செய்வோம், ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஒரு முடிவு ஒன்று எடுத்துருவோம். ஆனால் எங்களுக்கு தெரியாத அதன் பின் விளைவுகள் பாரதூரமானது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் அதன் பின் விளைவுகள் பாரதூரம்னு சொல்லி. ஆண்டவர் ஒரு சிலர் மூலமாக அதை கொண்டு உணர்த்தி எங்களோடு பேசுவார். நாங்கள் என்ன செய்வோம், அதை கேட்காம எங்களுடைய முடிவின்படி நாங்கள் செய்து விடுவோம். கடைசியில நாங்கள் அதை ரிக்ரெட் பண்ண வழிக்கிட்டுருவோம். இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் இருக்கு. இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? எங்களோட வழிகள் சுத்தமானவைகள், நாங்கள் யோசிக்கும் காரியங்கள் நல்லது, நான் யோசிக்கும் காரியம் ஆசீர்வாதமானதுன்னு சொல்லி எங்களுக்குள்ளே நாங்கள் நினைத்து கொள்வதுதான். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எங்களுடைய ஆவியை நிறுத்து பார்க்க வேண்டும். எங்களால் முடியாது ஆவியை நிறுத்து பார்க்க. ஸோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்னவென்றால், அதற்காகத்தான் நாங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏசப்பா, நான் எடுக்கும் முடிவுகள் சரியானதா? என்னுடைய வழிகள் சுத்தமும் செம்மையுமாய் இருக்கின்றதா? இந்த ஆலோசனைகள் சரியான ஆலோசனைகளா? நான் போக போகின்ற பாதை சரியான பாதையா? எனக்கு வழிகாட்டுங்க ஆண்டவரே, என்னுடைய ஆவியை நிறுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆண்டவரிடத்துல கேட்கும்போது அவர் எங்களோடு இடைப்படுவார். அவர் எங்களுடைய ஆவியை நிறுத்து பார்ப்பார். நாங்கள் யோசிக்கும் காரியங்கள், நாங்கள் சிந்திக்கும் வழிகள், பிற மனிதர்கள் மூலமாக எங்களுக்கு வரும் ஆலோசனைகள், இது எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆராய்கிறார். அவருக்கு தெரியும் இதன் ஆழம். எங்களுடைய இருதயத்தின் ஆழத்தை அவர் ஆராய்ந்து பார்க்கின்றார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். நாங்கள் நிறைய பேர் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கின்றோம். நான் முடிவு எடுத்தால் சரியாக தான் இருக்கும், என்னுடைய யோசனை சரியாக தான் இருக்கும், என்னுடைய நண்பன் எனக்கு ஆலோசனை சொன்னால் அது சரியாக தான் இருக்கும், அவன் எப்பயுமே எனக்கு நல்லதை தான் செய்கிறவன், அவன் எப்பயுமே நல்லதை தான் சிந்திக்கிறவன், அவன் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக கர்த்தரிடத்திலே இந்த காரியங்களை ஒப்பு கொடுத்தோமா இருந்தால் அவர் ஆவியை நிறுத்து பார்த்து சுத்தமும் செம்மையும் சரியுமான வழியை எங்களுக்கு காண்பிப்பார். அந்த வழியிலே நாங்கள் பிரவேசிக்கும் போது, அந்த வழியை நாங்கள் பின்பற்றும் போது எங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். நாங்கள் எங்களையும் சக மனிதர்களையும் எங்களுடைய யோசனைகளை நம்புவதை பார்க்கிலும் அவர் மேல் பற்றுதலாய் இருந்து, அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து, அவரிடத்தில் எங்களுடைய ஆவிகளை நிறுத்து பார்க்க ஒப்பிடும்போது அவர் சகல காரியங்களையும் எங்களுக்கு உணர்த்துவார். அதன் வழியிலே நாங்கள் நடப்போம். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து நாங்கள் எங்களுடைய வழிகள் சுத்தமும் செம்மையும் என்று எண்ணாமல் கர்த்தரிடத்தில் எங்களுடைய ஆவிகளை நிறுத்து பார்க்க அவரிடத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். எங்களுடைய வாழ்க்கையை செம்மையானதாய் மாற்றுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.